Hi friends, welcome back to Thirumathi Sathish Illam. போன வீடியோவில் சாமி சில்வர் சிலைகளை பற்றி ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா? இந்த முறை சில்வர் விளக்குகளை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த விளக்கு வந்து குபேர விளக்கு. இதில் வந்து நடுவில் வந்து குபேரரும் அவருடைய மனைவியும் வந்து நடுவில் சென்டரில் இருப்பாங்க. அவங்கள சுற்றி வந்து அஷ்டலட்சுமிகள் இருப்பாங்க. இந்த விளக்கம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் என்னோட கலெக்ஷன்ஸில். கீழே பார்த்தீங்கன்னா யானை பூ வச்சு ரொம்ப அழகாக அந்த பாட்டம் வந்து ரெடி பண்ணியிருப்பாங்க. இந்த விளக்குலேயும் இன்னொரு லக்ஷ்மி விளக்குலேயும் ஒரு மைனஸ் இருக்குது, அது என்னென்னு கடைசியில் சொல்கிறேன். அடுத்தது இந்த லக்ஷ்மி விளக்கு. இந்த லக்ஷ்மி விளக்கும் ரொம்ப அழகாக இருப்பாங்க. இதில் வந்து ரெண்டு யானை வந்து தும்பிக்கை வச்சுட்டு லக்ஷ்மி பக்கத்தில் அப்படியே கஜலட்சுமி விளக்கு மாதிரியே இருக்கும். யானை இருந்தால் கஜலட்சுமி விளக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே போல் தான் இருக்கும் அந்த விளக்கும். இந்த அஞ்சு விளக்கும் வந்து தனித்தனியாக இருக்கும். இது வந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக வாங்கியிருந்தேன். அதே போல் தாங்க அஞ்சு முகம் கொண்ட எரிகிற இந்த விளக்கு. இது வந்து அன்னப்பறவை கொண்ட விளக்கு. நிறைய பேர் வந்து மயிலில் தான் பார்த்துருப்பீங்க. இது அன்னப்பறவை. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உருளியில் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த விளக்கு நான் வாங்கியிருந்தேன். அன்னப்பறவை வந்து தண்ணியில் விளக்கேற்றி வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபீல் பண்ணி அந்த விளக்கை நான் வாங்கினேன். அடுத்தது இந்த க்யூட்டான குட்டி விளக்குங்க. இது வந்து குத்து விளக்கு மாடல். இது வந்து ஜோடியாக இருக்கும். ரெண்டு விளக்கு என்கிட்ட இருக்குது. இதோட ஜோடி ப்ரைஸ் நான் அப்போ வாங்குனது பார்த்தீங்கன்னா செவன் தௌசண்ட் ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். ஆனால் இப்போ இதோட விலை வந்து டபுள் மடங்கு அப்படியே அதிகமாகிடுச்சுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த விளக்கு தான். இந்த விளக்கு வந்து எல்லா விளக்குக்கும் வந்து ஒரு பயன்படக்கூடிய ஒரு விளக்கு தான். இது என்னென்னா துணை விளக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ விளக்கு ஏற்றும் போது இந்த விளக்கை வச்சு நாம் அந்த விளக்குங்களை ஏற்றிக்கலாம் இல்லையா? கற்பூர தீபார்த்தனைக்கு பதிலாக இதுலேயே வந்து நாம் திரியெல்லாம் போட்டு விளக்குலேயே தீபார்த்தனை காட்டுவாங்க இல்லையா, அதுக்கும் அந்த விளக்கை நம்ம பயன்படுத்திக்கலாம். ரெண்டு பர்பஸ்க்கும் அது வந்து யூஸ் ஆகும். அடுத்தது இந்த கேரளா ஸ்டைல் மாடல் ஐயப்பா விளக்கு. இந்த விளக்கும் வந்து நான் ஜோடியாக வாங்கியிருக்கேன். என்னோட ஹஸ்பண்ட் வந்து ஐயப்பா சுவாமிக்காக மாலை போடுவார். அப்போ வந்து இந்த விளக்கை ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கினது தான் இது. அடுத்தது எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ரொம்ப ரொம்ப க்யூட்டான இந்த மயில் விளக்கு தான். இந்த விளக்கு வந்து நான் முருகருக்காக வாங்கினேன். ஒரே ஒரு விளக்கு தான் வச்சுருக்கேன். ஜோடி வாங்கலாம்னு நினச்சேன். ஆனால் வந்து இந்த ஒரு விளக்குலேயே தான் இப்போ ஏற்றிட்டு வரேன். மயில் வந்து தோகை விரிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த விளக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கந்த சஷ்டி கவசம் நாம் படிக்கிறோன்னா அது வரைக்கும் இந்த விளக்கு வந்து நல்லாவே எரியுங்க. அடுத்தது நிறைய பேர் வந்து வீடியோவில் கேட்ட இந்த விளக்கு முறம் டைப்பில் வந்து, அதாவது முறம் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு அகல் விளக்கு இருக்கிற மாதிரி. இதுவும் ரொம்ப க்யூட்டாக சின்னதாக இருக்கும். இது வந்து நான் குபேரர்கிட்ட வச்சு ஏற்றுவேன். அதாவது லக்ஷ்மி ஃபோட்டோலாம் வச்சுருக்கேன் இல்லையா, அந்த இடத்துல வச்சு இந்த முறம் விளக்கு வந்து நான் ஏற்றி வைப்பேன். இந்த விளக்கு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா. அடுத்ததாக இந்த கஜலட்சுமி விளக்கு தாங்க. கல்யாணத்துக்கு பிறகு முதல் முதலாக விளக்கு ஏற்றுவாங்க இல்லையா வீட்டில், அப்போ வந்து வெள்ளியில் நான் ஏற்றின முதல் விளக்கு இந்த கஜலட்சுமி விளக்கு தான். அப்போத்துலேருந்து இன்னி வரைக்கும் அந்த விளக்கை நான் வச்சுருக்கேன், போடலை.
சென்டிமெண்ட்டாக வந்து அந்த விளக்கு வந்து எனக்கு ரொம்பவும் பிடிக்கும். இன்னும் சொல்லப்போனால் இந்த கஜலட்சுமி வந் விளக்கு வந்து என்னோடய கல்யாணத்துக்கு வந்து கிஃப்டாக கிடச்சிது. அடுத்தது வந்து இந்த பூ மாடலில் இருக்கிற இந்த விளக்கு, இது வந்து ரெண்டு வச்சுருக்கேன். ஒன்று வந்து ஐயப்பா கிட்டே ஏற்றி வைக்கவும், இன்னொன்று வந்து பெருமாள் கிட்டே ஏற்றி வைக்கவும். இந்த விளக்கும் ஜோடியாக தான் இருக்கும். இந்த விளக்கெல்லாம் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணதுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த விளக்கு வந்து இந்த மாடல் விளக்கு வந்து க்ளீன் பண்ணது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது வந்து எங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற சில்வர் ஷாப்பில் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து ஒன்று ஆஞ்சநேயர் கிட்டே வைக்கவும், இன்னொன்று வந்து என்னோடய குலதெய்வத்துக்கிட்ட வைக்கவும் வாங்கியிருந்தேன். இந்த காமாட்சி அம்மன் விளக்கு வந்து கரும்பு வச்சு ரொம்ப பார்க்கவே அப்படியே தத்ரூபமாக அழகாக இருப்பாங்க. இந்த காமாட்சி அம்மன் விளக்கை போன வருஷம் tamil புத்தாண்டு அன்னைக்கு வாங்கினேன். அப்போ நான் அவங்கக்கிட்ட ரெண்டு பக்கமும் முகம் போட்டு தான் கேட்டேன். அப்போ வந்து ஸ்டாக் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சரி, tamil வருஷ பிறப்பு அன்னைக்கு வந்து நம்ம விளக்கு ஏற்றி வைக்கணும் வெளியில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த விளக்கை நான் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் என்னை கூப்பிட்டாங்க, இந்த மாதிரி விளக்கு மாடல் நீங்கள் கேட்டது வந்துருச்சு, வந்து வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இருந்தாலும் எனக்கு போட வந்து மனசு இல்லை, அதனாலே அந்த விளக்கையை வச்சுக்கிட்டு. அடுத்ததாக இவரை பற்றி கண்டிப்பாக சொல்லியே தீரணுங்க. போன முறை வீடியோ போடும்போது, அதாவது விக்கிரகங்கள் வீடியோ போட்டேன் இல்லையா வெளியில், அப்போ நான் இவரை காட்ட மறந்துட்டேன். இவர் வந்து கோச்சிக்கிட்டார். எப்படி கோச்சிக்கிட்டார்னா, எனக்கு வந்து ஞாபகத்தில் வந்துட்டே இருந்தது, இவரை பற்றி சொல்ல மறந்துட்டோமே அப்படின்னு சொல்லி. என்கிட்ட முதல் முதல் வந்த ஒரு வெள்ளி சிலைனா இவரோட சிலை தாங்க. இவர் வந்து கற்பக விநாயகர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பிள்ளையார்பட்டியில் இருக்கிற விநாயகர். இவரை வந்து சரவணா ஸ்டோரில் தான் வாங்கியிருந்தோம். என்னோட தங்கச்சி வந்து அவளோட சேவிங் காசில் வந்து என்னோட கல்யாணத்துக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தா. எனக்கு அப்போ வந்து விநாயகர்னா ரொம்ப பிடிக்கும், அதனால அவள் வெள்ளியில் விநாயகர் வாங்கி தந்தா. இவரை வாங்கி கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆச்சு. இப்போ இந்த மாடலில் வந்து விநாயகர் வர்றது இல்லைங்க. தும்பிக்கை வச்சு, அதாவது தும்பிக்கை வந்து செப்பரேட்டாக தெரிகிற மாதிரி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி விநாயகர் தான் வராரு. இந்த மாடலும் வந்து ஜிஆர்டியில் வந்து இருக்குங்க. அதாவது அந்த என்ன சொல்லுது, துளசி மாடத்துக்குள்ளே அந்த வெள்ளி விளக்கு போட்டு நாம் விளக்கேற்றுற மாதிரி. இந்த உள்ளே இருக்கிற அந்த வெள்ளி விளக்கு வந்து நான் முருகருக்காக ஆறு வெற்றிலை தீபம் போடுவேன் இல்லையா, அப்போ வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். ஆனால் வந்து அந்த வெள்ளி வந்து ரொம்ப கருப்பாயிடுது, அதனால் நான் இப்போ பித்தளையாக மாற்றிட்டேன். இப்போ வந்து என்ன பண்ணுறேன்னா, இந்த துளசி மாடத்தில் வச்சு வந்து நடராஜர் கிட்ட வந்து வச்சு ஏற்றுவேன். அடுத்தது நீங்கள் எல்லாரும் வந்து வீடியோவில் பார்த்து கேட்ட இந்த கண்ணன் தொட்டில் தாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பார் கண்ணன் வந்து. அதை வந்து இந்த வெண்ணெயை வந்து சாப்பிட்ற அந்த இதில் இருப்பார். இந்த வெள்ளியில் ரெண்டு மயில் வச்சு அதில் வந்து ஊஞ்சல் செட் பண்ணி அதில் கண்ணன் ஆடுற மாதிரி இருக்கும். இந்த தொட்டில் வர இந்த மயில் ரெண்டும் வெள்ளிங்க. அதே போல் இந்த ஊஞ்சலில் வர கம்பியும் வெள்ளி. அந்த ஊஞ்சலை நம்ம ஆட்டி விடுறதுக்கு அந்த சங்கிலி மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுவும் கைப்பிடி, அதுவும் வெள்ளி தான். இந்த நடுவில் கண்ணன் இருக்கார் இல்லையா, அதுவும் வெள்ளி தான். உருளி பக்கத்தில் வைக்கிறதுக்கு இந்த ஊஞ்சலை நான் வாங்கினேங்க.
இந்த ஊஞ்சலோட ப்ரைஸ் வந்து கண்ணனையும் சேர்த்து வந்து பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு தந்தாங்க. இதே மாதிரி இன்னொரு மாடல்லையும் இருக்குது. அதாவது இந்த தொட்டில் ஃபுல்லாக வெளியில் இருப்பார் இல்லையா அந்த கண்ணன். எனக்கு இந்த கண்ணன் ரொம்ப பிடிச்சதுனால நான் இவரை வாங்க நான் வேறு தொட்டில் தான் வாங்க போனேன். இந்த தொட்டிலை பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் வாங்கின மோஸ்ட்லி எல்லா திங்ஸும் வந்து நான் ஜிஆர்டியில் தான் வாங்கினேன். உங்களுக்கு வேணும் என்னோடய வீடியோவே பார்த்துட்டு அதில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அவங்களே ஆர்டர் பண்ணி தருவாங்க. ஆர்டர் செஞ்சும் தருவாங்க. நம்மளுக்கு பிடிச்ச டிசைன்லேயும் வந்து அவங்க செஞ்சு தருவாங்க. இதே போல் இந்த விளக்குலேயும் வந் இந்த விளக்குலேயும் லக்ஷ்மி விளக்குலேயும் வந்து ஒரு மைனஸ் இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அது என்னென்னா இந்த விளக்குலையும் லக்ஷ்மி விளக்குலையும் எண்ணெய் ரொம்ப கசியுங்க. கீழே வந்து ஒரு பிளேட் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் விளக்கு ஏற்றுவேன். அந்த ஆயிலெலாம் வந்து அதில் கலெக்ட் ஆகிடும். பிளேட்டு வைக்காமல் ஏற்றுனேன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். எண்ணெய்லாம் வந்து எல்லா இடத்துலையும் அப்படியே பரவிடும். லக்ஷ்மி விளக்கை கண்டுபிடிச்சிட்டு, அதாவது எண்ணெய் கசியுதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டு நான் போய் வேறு ரிட்டன் மாற்றிட்டு வந்தேன். இருந்தாலும் இந்த விளக்கும் கசியுது. இது வந்து மறுபடியும் வாங்கிட்டு வந்த விளக்கு.
அவங்க அங்கே ஷோரூம்லேயே வந்து தண்ணி ஊற்றி செக் பண்ணி காட்டினாங்க. இருந்தாலும் வந்து விளக்கு ஒழுகுது. நீங்கள் வாங்கும்பொழுது கொஞ்சம் பார்த்து வாங்குங்க.
இந்த விளக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. இந்த விளக்கு வந்து தாமரை பூ மாதிரி இருக்கும், குத்து விளக்கு. இந்த விளக்கு என்னோட பூஜை ரூமில் நான் வச்சுருக்க மாட்டேன். இது ஐயப்பாக்காக நான் வாங்கினது. ஐயப்பா பூஜை செய்யும் பொழுது அப்போ வைக்கிற விளக்கு இது மூணு. நடுவில் இருக்கிற இந்த கஜலட்சுமி விளக்கு வந்து டூ இன் ஒன்றுங்க. அதாவது விளக்கும் ஏற்றிக்கலாம், ஊதுவத்தி ஸ்டாண்டாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த விளக்கை தவிர்த்து மற்ற விளக்கு எல்லாம் நான் பூஜை ரூமில் ஏற்றி வைப்பேனான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாங்க. வெள்ளி, செவ்வாய், இன்னும் விசேஷ நாட்களில் எல்லா மொத்த விளக்கையும் என்னோடய பூஜை ரூமில் நான் ஏற்றி தான் வைப்பேன். இதாங்க என்னோட பூஜை ரூமில் இருக்கிற விளக்கு கலெக்ஷன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.